தவெக தலைவர் விஜய் அவர்களை வைத்து புரட்சிகரமான திரைப்படத்தை இயக்கிய நபர் தான் ஜான் மகேந்திரன் என்கிற இயக்குனர். இவர் வந்து அவருடைய எக்ஸ் தளத்துல சீமான் அவர்கள் குறித்து பதிவிட்ட ஒரு பதிவு மிகப்பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த பதிவுல, வேண்டாம் என்னை பேச வைக்காதே, ஓடி ஒளிந்து விடுவான் சீமான், குறிப்பாக சிங்கப்பூர் ரகசியம் என்று அவர் பதிவு பண்ணது சமூக ஊடகங்கள்ல மிகப்பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவர் பண்ண பதிவுக்கு கீழே இந்த தவெக தற்குறிகளும் போய் அந்த சிங்கப்பூர் ரகசியம் என்ன அப்படிங்கிறத எங்ககிட்ட சொல்லுங்க அப்படின்னு அவனுங்க கமெண்ட் செக்ஷன்ல கதறி வருவதையும் நம்மளால பார்க்க முடிகிறது. அப்படி உண்மையிலேயே சீமான் அவர்கள் வந்து சிங்கப்பூருக்கு சென்றப்ப என்ன நடந்துச்சு, அந்த சிங்கப்பூர் ரகசியம் தான் என்ன, யார் இந்த புரட்சி இயக்குனர், இவருக்கும் விஜய்க்கும் என்ன தொடர்பு, விஜய் அவர்களுடைய தூண்டுதலின் பெயரால் தான் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக இவர் பதிவு போட்டு வராரா என்கிற ஏகப்பட்ட கேள்விகளுக்கு பதில் கொடுக்கக்கூடிய ஒரு காணொலியாக இது அமையும் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சீமான் அவர்களுடைய சிங்கப்பூர் ரகசியத்தை பற்றி பேசுவதற்கு முன்னாடி யார் இந்த புரட்சிகரமான இயக்குனர் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பேச வேண்டியிருக்கு. வடிவேல் ஒரு காமெடியில அரசியல் புரோக்கரா இருப்பாரு. அந்த அரசியல் புரோக்கரை சந்திக்கிறதுக்கு ஒரு புரட்சிகரமான பத்திரிகையாளர் ரொம்ப அவசரப்படுவாரு. அப்படி வடிவேல் அவர்களை சந்திக்கும் போது, ஐயா நான் வந்து இருட்டில் இருக்கக்கூடிய நிறைய ரகசியங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதுனால காவல்துறையால எனக்கு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு. ஸோ போலீஸ் கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக தான் நான் உங்களை தேடி வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அப்ப வடிவேல் அவர்கள் கேட்பாரு, புரட்சிகரமா நிறைய எழுதுனேங்கிற, நான் ஒரு புத்தகத்தை கூட படிச்சதே இல்லையே அப்படிம்பாரு. அப்ப அந்த புரட்சிகரமான எழுத்தாளர் தன்னுடைய பையுக்குள்ள இருந்து 2 புத்தகத்தை தூக்கி வடிவேல் அவர்களுடைய டேபிள்ல போடுவாரு. வடிவேல் அதை எடுத்து பார்த்துட்டு, அனிதாவின் அந்தப்புறம், கட்டில் சொர்க்கம், டேய் இந்த மாதிரிலாம் புக் எழுதுனா போலீஸ் பிடிக்காம என்னடா பண்ணும் அப்படிம்பாரு. அவர் எப்படி புரட்சிகரமான எழுத்தாளரோ அதே மாதிரி புரட்சிகரமான திரைப்படங்களை இயக்குன இயக்குனர் இவர். இவருடைய சச்சின் அப்படிங்கிற வரலாற்று சிறப்புமிக்க திரைப்படத்துல ஒரு காட்சி ஒண்ணு வச்சிருப்பாரு. அந்த காட்சியில விஜய் அவர்களும் விஜய் அவர்களோட சேர்ந்து அந்த இரண்டாம் கதாநாயகியும் பைக்ல போவாங்க. அந்த பைக் வந்து ஒரு பழக்கடையில மோதி ஆக்சிடென்ட் ஆயிடும். அப்ப பழங்கள் வந்து ரோட்ல உருண்டு போயிட்டு இருக்கும். விஜயும் அந்த ஹீரோயினும் அப்படியே ரோட்ல உருண்டு போயிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த ஹீரோயினுடைய மார்பகத்திற்கு ஃபோக்கஸ் வச்சு வடிவேல வச்சு ஒரு வசனம் பேச வச்சிருப்பாரு பாருங்க. அந்த பழம் படுற பாட்டை பாரு அப்படின்னு சொல்லி வடிவேல் அவர்கள் வசனம் பேசுவார். கேவலமான இரட்டை அர்த்தம் இருக்கக்கூடிய ஒரு காட்சிய சச்சின் திரைப்படம் மூலமாக எடுத்து ஒரு கேவலமான ஒரு என்ன மாதிரியான ஒரு கேவலமான சிந்தனை இருக்கிறவன் இப்படிப்பட்ட காட்சியை எடுத்திருப்பான். ஒரு பெண்ணுடைய மார்பகத்திற்கு ஃபோக்கஸ் வச்சு வடிவேல் அவர்களை வச்சு அந்த பழம் உருள்றதை காட்டி அந்த பழம் படுற பாட்டை பாரு அப்படின்னு சொல்லி எவ்வளோ வக்கர புத்தி இருக்கக்கூடிய ஒரு நபர் இப்படிப்பட்ட ஒரு காட்சியை எடுத்திருக்க முடியும். அப்புறம் இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க காவியத்தை எடுத்த இந்த ஜான் மகேந்திரன் அவர்கள் சொல்றாரு, அண்ணன் சீமான் அவர்களுடைய சிங்கப்பூர் ரகசியத்தை வந்து நான் வெளியிட்டுருவேன் அப்படின்னு. சீமான் அவர்களுடைய சிங்கப்பூர் ரகசியம் அப்படின்னு சொல்லி இவர் போட்ட பதிவுக்கு கீழே போய் ஒருத்தன் கதறான், சார் இதுக்கு மேலேயே அவங்கள சும்மா விடக்கூடாது சார், சார் எங்களை வச்சு செய்யறாங்க சார், நாம் தமிழர் கட்சி தம்பிங்க தவெக தற்குறிங்களை காய் அடிக்கிறாங்க சார், அந்த வழி உங்களுக்கு புரியாது சார், சீக்கிரம் சிங்கப்பூர் ரகசியத்தை சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லி ஒரு தம்பி கதறினா. அதுக்கு வந்து இவர் ஒரு ரீப்ளே போட்டிருந்தாரு. ஆனா தம்பி நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான், ஒரு நல்ல மனிதர் ஃபோன் பண்ணி அதை பத்தி பேச வேணான்னு சொல்றாரே, அன்பான வேண்டுதல் விடுக்கிறாரே, அதனால வந்து சிங்கப்பூர் பயணம் வந்து இப்போதைக்கு ரத்து, சிங்கப்பூர் ரகசியம்லாம் வந்து சொல்லப்படாது, சரியா அண்ணன் கிளம்புறேன் அப்படின்ட்டு இவர் வந்து டாட்டா காட்டிட்டு போயிட்டாரு. இவங்க உட்காந்துருக்காங்க தலையில துண்டை போட்டு, ஐயோ சீமானுக்கு எதிராக சிங்கப்பூர் ரகசியம் வரும், அதை வச்சு அவதூறு பரப்பலான் இருந்தோமே, கடைசியில இந்த மனுஷன் காலை வாரிட்டு போயிட்டாரே அப்படின்னு. நம்ம கேட்கக்கூடியது என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட வெளிநாடுகளுக்கு சென்று 10 வருடங்களுக்கு மேல ஆயிடுச்சு. அவர் ஒருவேளை சிங்கப்பூர்ல வந்து ஏதோ ஒரு தவறு பண்ணியிருக்காரு, ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்காருன்னா அது 10 வருடங்களாக அது ஒரு ரகசியமாக இருக்காது, அது வெளியில வந்திருக்கும், அதை பற்றி பேசியிருப்பாங்க. அப்ப அது வெளியில வரல, 10 வருடங்கள் கடந்தும் அது வந்து ஒரு ரகசியமாவே இருக்கு அப்படின்னா அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லைன்னு அர்த்தம். அப்ப நடக்காத ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அவதூற கொண்டு வந்து நீ வந்து இந்த மாதிரி பரப்பிக்கிட்டு இருக்க அப்படின்னா உன்னுடைய நோக்கம் என்ன? நீ யாருக்காக வேலை செய்யற? ஆக மொத்தத்துல வந்து சச்சின் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்களை வச்சுதான் நீ படம் இயக்கியிருக்க. இப்ப விஜய் அவர்களுடைய தூண்டுதலின் பேர்ல தான் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக அவதூறு பரப்பிட்டு இருக்கிறியா? இவருடைய தந்தை மகேந்திரன் ஒரு மிகச்சிறந்த இயக்குனர். அப்படிப்பட்ட ஒரு அந்த அழகு தெய்வத்தின் மகனா இவன் அப்படிங்கிற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு இப்படிப்பட்ட ஒரு நபர் மகனாக பிறந்தது வந்து உண்மையிலேயே வருத்தம் அளிக்குது. வாத்தியார் பையன் மக்குன்னு சொல்லுவாங்கல்ல, போலீஸ் பையன் திருடன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தன்னுடைய தந்தையாருடைய பேரை கெடுக்கணும் அப்படின்றதுக்காகவே சமூக ஊடகங்கள்ல இது போன்ற கருத்துக்களை இந்த ஜான் மகேந்திரன் என்கிற நபர் பதிவு செய்து வருகிறார் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. நாங்க நாம் தமிழர் கட்சி தம்பிகள், எங்களுக்கு வந்து மடியில கனம் இல்லை, அதனால வழியில பயம் இல்லை. இந்த சிங்கப்பூர் ரகசிய மேட்டர்ல டோட்டலா செருப்படி வாங்கினது யாருன்னா இந்த தவெக தற்குறிங்க தான். ஏன்னா 2 நாட்களா ஜான் மகேந்திரன் அவர்கள் சிங்கப்பூர் ரகசியத்தை வெளியிடுவாரு, அதை வச்சு அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக அவதூறு பரப்பலாம் அப்படின்னு இவனுங்க சமூக ஊடகங்கள்ல வழி மேல் விழி வைத்து காத்திருந்தானுங்க. அவனுங்களுக்கெல்லாம் பட்ட நாமத்தை போட்டுட்டு போயிட்டாரு இந்த ஜான் மகேந்திரன். அதாவது ஒரு நபர் கேட்டுக்கொண்டதின் காரணமாக அன்போடு கேட்டுக்கிட்டதுனால நான் வெளியிடலை அப்படின்ட்டு போயிட்டாரு. இவனுங்களும் பைத்தியம் பிடிச்சி சமூக ஊடகங்கள்ல சுத்திட்டு இருக்கானுங்க. அந்த சிங்கப்பூர் ரகசியம் என்ன, சிங்கப்பூர் ரகசியம் என்ன, எங்க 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 எங்கன்னு.
நம்ம வீடியோவை பார்த்து சரி இவனாவது சிங்கப்பூர் ரகசியத்தை சொல்லுவான், டைட்டில்ல தம்ப்நெயில்ல சீமானின் சிங்கப்பூர் ரகசியம்னு வச்சிருக்கான் அப்படின்னு பார்க்க வந்த அணில் குஞ்சுகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமா தான் இருக்கும். ஏன்னா நானும் அந்த சிங்கப்பூர் ரகசியம் என்னன்னு சொல்ல போறதில்ல. வடிவேலு காமெடியில வர்ற மாதிரி நான் எதுக்குடா சரிப்பட்டு வரமாட்டேன் சொல்லுங்கடா. முன்னவாது காரணத்தை சொல்லி அடிப்பாங்க, இதுக்கு நீ வந்து சரி வர மாட்ட, இதுக்கு நீ சரி வருவ அப்படின்னு. இப்ப காரணமே சொல்லாம அடிச்சு அனுப்புறாங்களே, மனசு உறுத்துமே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி சென்னைக்கு போவார். ஏன்னா கடைசி வரைக்கும் சிங்கமுத்து வந்து ஏன் வந்து அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டேன்னு வடிவேலு போட்டு அடிச்சதுக்கு காரணமே சொல்ல மாட்டாரு. அதே மாதிரி தான் இந்த வீடியோவை பார்த்த தவெக தற்குறிகளுக்கு சீமானுடைய சிங்கப்பூர் ரகசியம் என்ன அப்படின்னு நம்ம கடைசி வரைக்கும் சொல்ல போறது இல்லை, அது ஒரு சிதம்பர ரகசியம்தான் அப்படிங்கிறது தான் மேட்ரு. டேய், அடுத்தவனுடைய வாழ்க்கையில என்ன நடக்குது, அடுத்தவனுடைய பெட்ரூம்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத முதல்ல விளக்கு புடிச்சு பார்த்து அவதூறு பரப்பணும்னு நினைக்கிறத நிறுத்துங்கடா. மூடிட்டு போய் முதல்ல ஸ்கூல்ல உட்காந்து நாலு நல்ல விஷயத்த கத்துக்குங்கடா. அதை விட்டுட்டு சீமானுக்கு எதிராக எவன் என்னத்தை பேசுவான், அதை தூக்கிட்டு சீமானுக்கு எதிராக அவதூறு பரப்பலாம் அப்படின்னு திரியறதை நிறுத்துங்கடா தவெக தற்குறிங்களா அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன். சஸ்பென்ஸோடையே சாவு. சிங்கப்பூர் ரகசியம் கேக்குது உனக்கு, சிங்கப்பூர் ரகசியம். போய் மூடிட்டு படிங்கடா. அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.